கவிதா மேடம் வழக்கம் போல் சாப்பாட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் உதவிட்டு இருக்காங்க. பட்டாத்த பாட்டி தாத்தா தான் பார்க்க வந்துட்டோம். தாத்தா எவ்வளோ அழகாக பாட்டிக்கு சாரீ கவர் பண்ணி விட்றாருன்னு பாருங்கள். ஜூன் மூணாம் தேதி பார்க்க வந்துட்டோம். அன்றைக்கி காலையில் வந்து பாட்டியோட பையனை ஹோம்க்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாட்டிக்கு வந்து சாப்பாடு செலவுக்கு தான் நம்ம கொடுக்க வந்திருக்கோம். ஃப்ரான்ஸ் நாட்டு கவிதா மேடம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தாத்தா பாட்டிக்காக சாப்பாட்டுக்காக கொடுத்து உதவிட்டு இருக்காங்க.
தாத்தா பாட்டி வழக்கம் போல கவிதா மேடம் தான் உதவி இருக்கிறாங்க.
கவிதையா நல்லா இருக்கிறதா? புருஷன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? கவிதா நீ நல்லா இருக்கணும், உன்னையுமே நினச்சிட்டு இருக்கிறம்மா.
ஸோ ஸ்வீட், எவ்வளோ அழகா சொல்றாங்க.
கவிதையா நல்லா இருக்கணுமா.
கொரோனா டெஸ்ட் பாட்டிக்கு எடுக்க வருவாங்க. ஜிஹெச்லேருந்து வரேன்னு இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆல்ரெடி பாட்டிக்கு வந்து கொரோனா தான். சேலம் போக சொன்னாங்க, தாத்தா கூட்டிகிட்டு போகலை. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நிறைய பேருக்கு பரவிட்டு இருக்கு தாத்தா. ஈரோட்டில் ஈரோட்டில் மட்டுமே பதிமூணு பேர் இறந்துட்டாங்க கொரோனானால. பாட்டி கொஞ்ச நாள் ஹோமில் இருந்தாங்க. தாத்தா ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டுட்டாங்க. இப்போ பாட்டி வந்த உடனே தான்.
பொய்ய சொல்லாத, நான் சத்தம்
ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? நான் என் வீட்டுக்கார்ட்ட உங்களை பற்றி தான் அடிக்கடி சொல்லுவேன், தாத்தாவும் பாட்டியும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்கன்னு.
அடி அடி அடைய போற அடி தின்னு தின்னு
எங்கே போய் அடிக்கிறாங்க போய்.
அடி மண்டையிலிருந்து கால் வரைக்கும்
தாத்தா அடிச்சாரா அவங்கள? சரி, தாத்தா குளிக்க கூப்பிடுறாங்க, பாட்டி வரமாட்டாங்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
அதுக்கு வந்து சும்மா லேசாக தட்டியிருப்பாங்க போல இருக்கு. தாத்தா என்கிட்ட சொல்லிட்டாரு, குளிக்கணும்ல பாட்டி, குளிச்சாதானே உடம்பு நல்லா இருக்கும். இப்போ பாட்டி பெட்டராகவே இருக்காங்க.
நீ நல்லா இருக்கணும், கடவுளை நாங்கள் வேண்டிட்டு இருக்கிறோம். நீ நல்லா இருக்க சாமி, குழந்தை குட்டியோடு மகராசியாக இரு சாமி. மாதம் மாதம் உன்னைத்தாம்மா எதிர்பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீ தான் வேணும் சார், ஒருத்தர் உதவி இல்லை.
ஆமா தாத்தா, நான் நிஜமாவே வீடியோவும் போட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
கவிதா மேடம் தான் உதவுனாங்க. ஏன்னா வேற யாருமே வந்து உதவல.
மகராசி
எல்லாருமே கேட்டது கவிதா மேடம் தான் கேட்டாங்க. அவங்க தானே இத்தனை வருஷமா உதவிட்டு இருக்காங்க, என்னாச்சு திடீர்னு அப்படின்னு.
மகராசி மகராசி நீ இருக்கும் பொழுது ஏதோ கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம். ஏதோ மாதம் மாதம் அனுப்புகிற சாமி, குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கண்ணே.
கூடவே தாத்தா இருப்பார்.
கூடவே இருக்கணுமா?
ஆமாம்
சரி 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 சரி. இவ்வளவு பாசத்தை வச்சுட்டு ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? தாத்தா இல்லாம இருக்க முடியாது ஒரு நிமிஷம்.
ஆமாங்க, விட்டு எடுக்கவே முடியாது,
அவரை விட்டு இருக்கவே முடியாதா?
இருக்கவே முடியாதுங்க.
அப்புறம் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
என்ன சண்டை வருது அடிக்க.
தூக்கமாக வர்றதில்லம்மா. என்ன புளி இப்போ மழை வருது.
சரி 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 பாட்டி, இப்ப கொரோனா டெஸ்ட் எடுக்க வருவாங்க சரிங்களா?
ஆ ஆ
கொரோனா டெஸ்ட் எடுக்க வருவாங்க. மூக்குல ஒரு இது மாதிரி விடுவாங்க.
ம் இப்போ எல்லாருக்கும் கொரோனா பரவிட்டு இருக்குல்ல,
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஈரோட்டில் நிறைய பரவிருச்சு.
ஆ
அப்போதான் ஃபோன் பண்ணாங்க. நீங்கள் இருக்கிற இடத்த சொல்லியிருக்கேன், டெஸ்ட் மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க உங்களுக்கும் தாத்தாவுக்கும்.
நன்றி அம்மா, உன்னாலேயும் உயிர் வாழங்க வாங்கிட்டு இருக்கிறேன்னம்மா.
உண்மை. பாட்டி சொல்கிற வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை. கவிதா மேடம்னால தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் அவங்க கொடுக்கலன்னா இப்போ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஹெல்ப் கேட்டு. அதில் வந்து என்னாச்சுன்னா நிறைய பேர் ஏன் என்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கவிதா மேடம் உதவுறாங்களே அப்படின்ட்டு மொ மேடமோட மொபைல் ரீச் ஆகலை. அப்போ எங்கேயோ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருந்தாங்க போல இருக்கு, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு நிறைய பேர் கேட்டது அதான், பாட்டிக்காக உதவுற ஒரே ஒரு ஜீவன் வந்து கவிதா மேடம் மட்டும்தான்.
நீங்க நல்லா இருக்கும்மா, எங்களை காப்பாற்றுறது இல்லை, நல்லா இருந்தா போதும்.
தாத்தா இப்போ பாட்டி ஹோம்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தெளிவா இருக்காங்கல்ல?
இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்கு.
நல்லா தெளிவா. ஆமா, ஃபர்ஸ்ட் ஹோம்ல இருக்கிறப்போ ஒரே அழுகை, வீட்டுக்கு போகணும் அப்படி இப்படின்னு. தாத்தாவை பார்த்ததுமே சந்தோஷம்னா.
வந்ததுலேருந்து இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிறோம் சாமி.
பாட்டி அந்த ஹாஸ்டல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹோம்ல பார்த்தீங்கன்னா சரியா கவனிக்கல. நானும் தாத்தாவும் ஒரு பெரிய சண்டை போட்டுட்டோம். அது போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருச்சு.
ஆ
அதுக்கப்புறம் ஏதாவது விசாரிச்சாங்களா தாத்தா?
விசாரிச்சாங்க, எங்களால் இருக்க முடியலன்னு வந்துட்டோம்.
ஆ அப்படின்னு சொல்லி எதுக்காக வந்தீங்க அப்படின்னு விசாரிச்சாங்களா?
ஆ
சரி சரி. அது வந்து பின்னால பேக்ல ஃபுல்லா புண்ணாயிருச்சு. இப்போ புண்ணு பின்னால ஆறிடுச்சா?
அதான் கொஞ்சம் காஞ்சி.
சரி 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 சரி
பணம் வாங்கிட்டுமா, நல்லா இருமா கவிதா, சந்தோஷமா இருக்கணும் கவிதா.
சரி, பார்த்து பத்திரமா இருங்க. ம் சரிங்களா? இன்னும் ஒரு நான் அந்த சைடு ஈரோடு சைடு வந்து பார்த்து பத்தாம் தேதிக்கு மேலே போவேன். அப்போ வந்து பார்க்க வரேன்.
ஆ சரி, பார்க்க வரேன்.
ம் சரி, பார்க்க வரேன். சரியா?
போய் போயிட்டு வாம்மா.
சரி பாட்டி, சரி பாட்டி.
அம்மா கவிதையா கேட்ட உங்களை கேட்கணுமா?
கவிதா மேடம் கேட்டேன்னு சொல்லவா? சரி, வீடியோ பார்ப்பாங்க.
ஆ.
சரிங்களா? சரி தாத்தா கிளம்பட்டுமா?